அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நயம் பாராட்டுக அல்லது பாநயம் பாராட்டுக அல்லது இலக்கிய நயம் பாராட்டுக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. இது எப்படி விடை எழுதுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா, மைய கருத்தை எழுதி ஏதேனும் 3 நயங்களை எழுதுக அப்படிதான் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மைய கருத்துக்கு பதிலாக திரண்ட கருத்து கேட்டாலும் நாம் எழுதணும். சரி, மொத்தத்தில் 4 மதிப்பெண் இந்த கேள்வி. இது எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல மைய கருத்து, ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க, அதனோட மைய கருத்தை எழுதணும். அப்போனா மைய கருத்து அப்படின்னு முதல்ல தலை போட்டுக்கலாம். மைய கருத்துனா என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். எந்த பாட்டு கொடுத்துருக்குறாங்களோ அந்த பாட்டினுடைய மையமாக அமைந்த கருத்து, அதாவது எந்த பாட்டாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கருத்தை மையமாக கொண்டு தான் பாடியிருப்பாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு பாட்டு சொல்கிறேன். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். இந்த 2 வரியும் எடுத்துக்கலாம். இன்னும் என்ன கடைசி வரியும் சொல்லிக்கலாம். அதாவது பெண்ணுக்கு அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர், இந்த வரியும் சொல்லிக்கலாம். இந்த பாட்டு எதனை மையமாக கொண்டு அமைந்துள்ளது அப்படி பார்த்தோம்னா, பெண்ணு பெண்ணுன்னு வர்றதுனால சில பேர் டக்குன்னு உடனே பெண்ணை மையமாக கொண்டு பாடப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதிடுவாங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, பெண் கல்வி அப்படின்னா இப்பாடல் பெண் கல்வியை மையமாக கொண்டு பாடப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதுனா போதும். அடுத்து ஏதேனும் 3 நயங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த மைய கருத்துக்கு பதிலாக திரண்ட கருத்து கேட்டாங்கன்னா எப்படி எழுதுறது? திரண்ட கருத்துனா ஒன்றும் இல்லை, கொடுத்திருக்கக்கூடிய பாடலுடைய முழு பொருளையும் எழுதணும், பாடலுடைய பொருள் எழுதணும். சில பேர் பாட்டை அப்படியே எழுதி வைச்சிங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. பாட்டை அப்படியெல்லாம் எழுதக்கூடாது, பாட்டினுடைய பொருளை தான் எழுதணும். அதுதான் திரண்ட கருத்து. சரி, ஏதேனும் 3 நயங்கள், மோனை எதுகை, இது எல்லா பாடல்களையும் பெரும்பாலும் இருக்கும். அதனால நம்ம அதை முதல்ல எடுத்துக்கலாம். மோனை அப்படின்னு தலை போடணும்.
சில பேர் சில கவிதையெல்லாம் கூட எழுதுகிறாங்க. குயவன் கைவண்ணம் பானை அப்படிலாம் கூட கவிதையெல்லாம் எழுதுறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. சரி, முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை ஆகும். இது கண்டிப்பாக எழுதணும். சான்று அப்படின்னு போட்டு ஏதாவது ஒரு 2 3 முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்ற மாதிரியான வார்த்தைகளை எடுத்து எழுதணும். கமா போட்டு எழுதணும். நிறைய இருந்துச்சுன்னா எல்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை. சரி, நான் ஒரு பாட்டு சொல்கிறேன், அதுலேருந்து நம்ம பார்க்கலாம். அதாவது மீன்கள் கோடி கோடி சூழ வெண்ணிலாவை, ஒரு வெள்ளி ஓடம் போல வெண்ணிலாவை, வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே மீண்டும் வாடி வாடி போவதேனோ வெண்ணிலாவே. இதை மட்டும் எடுத்துக்கலாம். இதில் வெண்ணிலா வெள்ளி இது வந்து மோனைக்கு எடுத்துக்கலாம் சான்று. வெண்ணிலா கமா வெள்ளி, அதாவது ரெண்டுலையுமே முதல் எழுத்து என்னது? வே. அதனால் இது வந்து மோனை. இது மாதிரி முதலெழுத்து ஒரே மாதிரி வர்ற மாதிரி என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் எடுத்து எழுதணும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். முதல்ல ஒரு பாட்டு பார்த்தோம். அதாவது பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். இதில் பெண்ணுக்கு பேணி புவி இது மோனையா இல்லையா? இதுவும் மோனை தான். பெண்ணுக்கு முதலெழுத்து இப்பு, பேணி முதலெழுத்து இப்பு, புவி முதலெழுத்து இப்பு. அப்போ இதுவும் மோனை தான். அடுத்து எதுகை. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை ஆகும். சான்று இந்த பாட்டிலே இருக்குது. பெண்ணுக்கு மண்ணுக்குள், ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. பெண்ணுக்கு மண்ணுக்குள் இந்த பாட்டில் எதுகை இருக்குது. எல்லா பாட்டிலையும் பொதுவாக மோனை எதுகை இருக்கும். அடுத்து இயைபு முரண், இந்த ரெண்டும் எல்லா பாட்டிலையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டில் ஒன்று பெரும்பாலும் இருக்கும். அதனால் அந்த ரெண்டையுமே பார்த்துருவோம். எது இருக்குதோ அதை மட்டும் எழுதிக்கணும். இயைபு அப்படின்னா ஓர் அடியின் இறுதி எழுத்தோ அல்லது சீரோ அல்லது ஓசையோ அடுத்தடுத்த அடிகளில் ஒன்று போல் வருவது இயைபு.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாட்டு, நம்ம முன்னாடி பார்த்த அதே பாட்டு, அதாவது மீன்கள் கோடி கோடி சூழ வெண்ணிலாவே, ஒரு வெள்ளி ஓடம் போல வெண்ணிலாவே, வெண்ணிலாவே வெண்ணிலாவேன்னு சொல்லி அடுத்தடுத்த அடியில் வருது, ஒன்று போல வருது. அப்போ வெண்ணிலாவே என்ற சீர் அடுத்தடுத்த அடிகளில் ஒன்று போல் வந்துள்ளதால் இதில் இயைபு ஆகும் அப்படின்னு எழுதிடலாம். இன்னொரு பாட்டு, செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. போதினிலே காதினிலே ஒரே மாதிரி, அந்த ஓசை ஒரே மாதிரி அமைஞ்சிருக்குது, இது இயைபு. அடுத்து முரண். உங்களுக்கே தெரியும், முரண்னா எதிரானதுன்னு அர்த்தம். அப்போ எதிர்ச்சொல்லாக வருவது முரணாகும். சான்று இந்த வெண்ணிலா பாட்டில் இருக்குது. அதாவது வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே மீண்டும் வாடி வாடி போவதேனோ வெண்ணிலாவே. வளர்ந்து பெருக்கல் அடையாளம் போட்டு வாடி அப்படின்னு போடணும். அதாவது வளர்றதுக்கு எதிர்மாறானது தான் வாடுறது, அதாவது தேய்றது, தேய்றது தான் வாடி அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்படின்னா வளர்ந்து வாடி, இது எதிர்ச்சொல். அதாவது எதிர்ச்சொல்னு எழுதக்கூடாது, முரண். முரண் தலை போட்டு எதிர்ச்சொல்லாக வருவது முரணாகும். கீழே சான்று போட்டு வளர்ந்து வாடி. நன்மை தீமை, அப்புறம் அகம்புறம், ஆண் பெண், இது மாதிரி வரக்கூடிய சொற்கள் அந்த பாட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நாம் முரண் அப்படிங்கிற தலைப்பில் எழுதணும். சரி, வேறு ஏதாவது ஐயம் ஏற்பட்டால் கருத்திடுங்கள். நன்றி.